வாழ்த்துக்கள் சொன்னது எனக்கு இன்னொரு சம்பவம் ஞாபகம் வருது.
ம்.
ரீசெண்டாக கூட நம்ம திண்டுக்கல் பக்கத்துல வேடச்சந்தூர்ல ஒரு சித்தர் கோயில் பத்மகிரி பாபான்னு சொல்லி போயிருந்தது.
ம். ம்.
நம்ம ஒரு ராஜசேகர் மச்சான், ஒரு கருப்பை அண்ணன் எல்லாம் நாங்கள் தான் போயிருந்தோம். சும்மா கோயிலுக்கு போயிருக்கிறப்போ அங்கே வந்து ஆட்கள் வந்து சாமி கும்பிட்டாங்கன்னா அவங்களுடைய இப்போ நீங்கள் நீங்களே உள்ள போறீங்கனாலும் உங்களுடைய ஃபியூச்சரை சொல்லிடுவாங்க.
ம். ம்.
இப்பயும் ஸ்டில்ல வந்து அது போய்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்.
ம்.
நீங்க நம்மளுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே ஷேர் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ்.
ம். ம்.
ஒவ்வொரு ஆட்களும் நாங்கள் எல்லாம் நாங்கள் சாமி கும்பிட்டு போய் இது பண்றப்போ ஒவ்வொரு ஆட்களோட பற்றி இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே சொன்ன விஷயம், நான் உள்ள போய் நின்றதும் இசைத்துறையில சாதனை படிக்கிறதுக்கு ஒரு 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 பெரிய வாய்ப்பு இருக்கு, இசை டைரக்ஷன் இது பண்ணிட்டு ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சித்தருக்கு ஒரு பாடல் கம்போஸ் பண்ணி தர சொல்லியும் கேட்டு அதை அந்த வேலையை அது ஒன்று சொல்லி அது பெரிய நெகிழ்ச்சியா இருந்துச்சு.
சித்தரே சொன்னாரா? ம். அருமை, அருமை. ஆஹா.
திரைத்துறையில ஒரு இது பண்றதுக்கு நிறைய அனுகூலங்கள் இருக்குங்கிற மாதிரி.
ம்.